Will create some anemic conditions. In that anemic conditions, we are looking some remedies. China, one of the best remedies, loss of vital fluid. To do that, she is anemic, that will be sufficient by China itself. Face, மவுத்தில் எப்போவுமே இவங்களுக்கு வந்து பேட் எக் ஸ்மெல் இருக்கும், பேட் எக் ஸ்மெல் இருக்கும். இது ஒரு முக்கியமானது கிரேவ் பட்டர் மில்க். நான் இது ரொம்ப தவணை இந்த அந்த சிம்டத்தை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து Cistus canadensis, I think Cistus canadensis or ஒரு பாம்பு ரெமடி இருக்குல்ல, எலாப்ஸ் எலாப்ஸ் பாம்பு ரெமடி. இந்த எல்லாம் இந்த சிஸ்டஸ் கனாடிசிஸ், இந்த எலாப்ஸ் போன்ற மருந்துகளுக்கு இந்த பட்டர் மில்க்கு நிறைய தொடர்பு இருக்குது. அதே போல் பர்சா பாஸ்டோரிஸ்க்கு முக்கியமானது வந்து craving for butter butter milk. மோர் குடிக்கிறது ரொம்ப ஆசைப்படுவாங்க, மோர் குடிக்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. எப்போவுமே காற்று ஊறி போயிருக்கும் வயிறு. இந்த ஸ்டூலுக்கு பிறகு எப்போவுமே பிளட்டாக போகும். மியூகஸ் புருலண்ட் டிஸ்சார்ஜஸ், மியூகஸும் சலமாக போகும், சளியாகவும் சலமாகவும் போகும். இது ஒரு முக்கியமான குறி, இதை வச்சுமா கொடுக்க முடியாது. These symptoms present in many remedies, mucus and bleeding, bleedings discharges. What is its modality? If she get bathing amelioration, moving amelioration, dampness amelioration, then you can give Bursa. Otherwise, it is not possible. Another important symptom for Bursa is the urinary complaint. Urinary complaint. Hematuria. ரத்த யூரின், ரத்தமாக யூரின் போகிறது. அதில் எப்படின்னா copious discharges of urinary sand. Urine போகும்போது நிறைய கல் போகும், கல் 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 நிறைய போகும், பொத பொதம் நிறைய போகும், ஒன்று ரெண்டுலாம் வர்றதில்லை, அப்படி போகும். அப்படி சமயத்தில் யூரின் கஷ்டமாக போகும், யூரின் சிரமமாக போகும். Especially in old person, especially in old person with dribbling. Urine போனோன்னு சொட்டு சொட்டா வடியும், சொட்டு சொட்டா வடியும்.
பொதுவாக இந்த ஃபோர்செப்ஸ் டெலிவரிக்கு பிறகு பெண்களுக்கு யூரின் ஒழுங்காக போகாது, சுட்டு சுட்டாக கடுத்து கடுத்து போகும். ஃபோர்செப்ஸ் டெலிவரினால கொரடு போட்டு டெலிவரி டெலிவரி பண்ணுறாங்கல்ல, அதுக்கு பிறகு ஃபோர்செப்ஸ்ங்கிறது சிசேரியங்கிறது வயிற்ற கிழிச்சு எடுக்கிறது, ஃபோர்செப்ஸ்னால் கப்பு போட்டு எடுக்கிறது.
சிசிரியன் வேறு போட்டு
அப்படி இல்லை பெண்களுக்கு வந்து யூரின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகும்.
ஆயுதம் போட்டு எடுத்தாங்க.
ஆயிரம் போது எடுத்தா ஃபோர்செப்ஸ் போட்டு எடுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அப்புறம் யூரின் சாண்ட் அப்படின்னா பிரிக் பிரிக் செங்கல் செங்கல் தூசி போல நிறைய போகும். பெண்களுக்கு சில சமயங்களில் அல்பமின் யூரியா என்ன சொல்லுவாங்க,
புரதம் புரதம் வெள்ளையா வெள்ளையா போகுது.
புரதம் புரதம் யூரின் போகும். அது எப்படி லேப்ல என்ன சொல்லுவாங்க,
ஐம்பது
அல்பமின் போகும், நிறைய போகும். அதுக்கு ஒரு மருந்து முக்கியமான மருந்து. அப்போ யூரினரி கம்ப்ளைண்ட்ல வந்து பிளட்டாக யூரின் போகணும், நிறைய யூரினரி சாண்டு போகணும், அது வந்து யூரின் போகும்போது ட்ரிப்ளிங்காக போகணும். ஓல்டு பீப்புளுக்கு அப்படி இருந்தால் நல்லது.
மின்சாரம்
பெண்களுக்கு வந்து ஃபோர்செப்ஸ் போட்டு டெலிவரி பண்ணி அந்த டெலிவரிக்கு பிறகு யூரின் ப்ராப்ளம் வந்து அது நல்ல மருந்து. அதே போல் அந்த பிரிக் டஸ்ட் செங்கக்கல் தூசி போனாப்புல யூரின் நிறைய போகும்.
ஜூஸ் மாதிரி
அப்படி போனாலும் இதை கொடுக்கலாம்.
ரத்தத்தோட போனாலும்
ஆமாம். ஆக இந்த பர்சா பாஸ்டரிஸ் வந்து யூரினரி கம்ப்ளைண்ட் வித் ஹீமரேஜஸ் முக்கியமான மருந்து. யூரினரி கம்ப்ளைண்ட் ஹீமரேஜ் இருந்தால் பொதுவாக கொடுக்கலாம், நிறைய கொடுக்கலாம். அது அடுத்து முக்கியமானது மெட்ரோரேஜியா. மெட்ரோரேஜியா என்ன, மெனோரேஜியா என்ன?
மெனோரேஜினா அதிகமாக போகிறாங்க.
மெனோரேஜியானா என்ன, மெட்ரோரேஜியா என்ன?
மெட்ரோரேஜினாக்கா ரெண்டு பீரியடுக்கு இடையில போகுது, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா போகுது.
ரெண்டு மாதம் ரெண்டு மாதம்.
மெட்ரோரேஜியானா மென்சஸ் இல்லாத காலத்தில் போகிற ஹீமரேஜஸ் அர்த்தம். மென்சஸ் இல்லாத காலத்தில் போகிற ஹீமரேஜஸ் அர்த்தம். அதில் என்ன இருக்குன்னா வயலண்ட் யுட்டரின் காலிக் இருக்கும். வயலண்ட் யுட்டரின் காலிக் இருக்கும். அதாவது எவரி ஆல்டர்னேட் பீரியட் ப்ரொஃபீஸாக போகும்னு சொல்லிட்டாரு ஏற்கனவே. அது ஒரு முக்கிய இன்னொரு முக்கியமானது, நிறைய ப்ளீடிங் போகிற ஒரு பெண்ணுக்கு வந்து யுட்டரின் ஃபைப்ராய்டு இருந்தால் போகும், முக்கியமான மருந்து. அப்போ பிளட்டு கிளாட்டாக போகும், ரொம்ப கிளாட்டாக போகும். அடிவயிறு வந்து புண்ணாக வலிக்கும். அப்படி எந்திரிக்கும் போது ரொம்ப வலிக்கும், எந்திரிக்கும் போது ரொம்ப வலிக்கும்.
அப்படியே மென்சஸாக இருந்தாலும் லிக்வேரியாவாக இருந்தாலும் துணியில் கரப்படிக்கும், கரப்படிக்கும், அப்படியே துணியில் கரப்படிக்கும். அடுத்து லிக்வேரியா போகும்போது அரிப்பு இருக்கும். லிக்வேரியா போகும்போது செப்பியா போல் அரிப்பு இருக்கும், கிரியோசிட்டம் போல் அரிப்பு இருக்கும், அரிப்பெல்லாம் இருக்கும், அரிப்பு இருக்கும். அடுத்து முக்கியமானது வந்து மில்கி வாட்டர். மில்கி வாட்டர் அவங்களுடைய மார்பு காம்புலேருந்து பால் போல தண்ணி ஒழுகும், பால் போல தண்ணி ஒழுகும். எஸ்பெஷலி ஃப்ரம் ரைட் நிப், வலது ஒரு மார்பில். அதாவது கா இன்னொன்றுன்னா மென்சஸ் போயிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும் போதே அது நிற்கிறதுக்குள்ள அடுத்த பீரியட் வந்துடும். அதில் நாலஞ்சு ரெமடி இருக்குது. சபீனா, நக்ஸ் கூட இருக்குது, நக்ஸு, அப்புறம் இன்னொரு ரெமடி என்ன, இன்னொரு ரெமடி என்ன, உஸ்டிலோகா, இது எல்லாமே இருக்கு. அந்த ரெமடி எல்லாமே முக்கியமான ரெமடி. ஆக பர்சா பாஸ்டோரிஸ் முக்கியமான ரெமடி. இது முக்கியமான ரெமடி எதுக்குன்னா ஹிமரேஜஸ் முக்கியமான ரெமடி. ஹிமரேஜஸ் உள்ளவங்களுக்கு யூரிக் ஆசிட் டயசிஸ் இருக்கும். அடுத்து முக்கியமான ரெமடி எப்படின்னா ஹிமரேஜை உள்ள அமுக்கிறதுனால, வெஜினல் டிஸ்சார்ஜஸை உள்ள அமுக்கிறதுனால வரக்கூடிய தீய விளைவுகளுக்கு ஒரு முக்கியமான மருந்து. இதில் மெயின் மொடாலிட்டி வந்து ஆல்டர்னேட் மருந்து நிறைய ப்ளீடிங் போகும். இவங்களுக்கு வந்து குளிச்சாவோ, குளிர்ந்த தரையில் ஈரமான தரையில் இருந்தாவோ அல்லது மூவ்மெண்ட் பண்ணாவோ இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்.
வேகமாக நல்லா
இவங்க எப்பவுமே இப்படி மூவ்மெண்ட் அம்லேரேஷன் இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக வெகு தூரம் நடக்கணும்னு விரும்புவாங்க, வெகு தூரம் நடக்கணும்னு விரும்புவாங்க. இவங்களோட ஹெட்டேக் வந்து கண்ணுக்கு மேலே தொடங்கி தலை பின்னால் போய் கழுத்தில் செட்டில் ஆகும்.
பின்னாடி வரைக்கும்
அடுத்து இவங்களை பொறுத்தளவுல முகமானது பஃபியாக இருக்கும். முகமானது பஃபியாக இருக்கும்.
கண்ணுக்கு மேல.
ஆமாம், கண் கண்ணெல்லாம் முகம் பஃபியாக இருக்கும். வாய் டேஸ்ட் வந்து எக் டேஸ்ட் இருக்கும், பேட் எக் டேஸ்ட் இருக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாகவே மோர் குடிக்க ரொம்ப விருப்பம், மோர் குடிக்க ரொம்ப விரும்புவாங்க. பிளட்டு இவங்களை வந்து இந்த பிளட்டு பிளட்டாக அல்லது வந்து மலம் போன பிறகு சளி ரத்தமுமா போகும்.
அதிகம்
இந்த அல்புமினூரியாவுக்கு ஒரு முக்கியமான மருந்து. அல்புமினூரியாவுக்கு முக்கியமான மருந்து.
மூக்கில் ஆப்ரேஷன் பண்ணுறது.
ஆப்ரேஷன் பண்ண ஒரு ப்ளீடிங்க்கு ஒரு மருந்து மருந்து இதனுடைய மெட்ரோரேஜியாவுக்கு ஒரு மருந்து. அதுவும் யுட்டரின் காலிக்கோட்டை வரக்கூடிய மெட்ரோரேஜியா ப்ளீடிங் இருக்கும்போது அடி ரொம்ப சிறுகு வலியாக இருக்கும். அடுத்து வந்து ஃபைப்ராய்டோட ப்ராப்ளம் நிறைய ஹீமரேஜ் இருந்தால் கொடுக்கலாம், நிறைய கொடுக்கலாம்.
லாப்ஸோட
லுக்கேரியாவோ மென்சஸோ துணியில் வந்து கரையை ஏற்படுத்தும், லுக்கேரியா இச்சிங் ஏற்படுத்தும். அதே போல் ரைட் நிப்பிள்லேருந்து மில்க்கு போன்ற வரும், ஓடிக்கிட்டு இருக்கும், அது வரும். அடுத்து சொல்லப்போனால் இது வந்து ஒரு பீரியடு வந்து குறைஞ்சு அடுத்த பீரியடு தொடர்ந்து அடுத்த பீரியடு வந்துடும். இது பர்சா பாஸ்டரிஸ்க்கு முக்கியமான மருந்து. நம்ம இதை நல்லா பார்த்துக்கலாம்.
Uric acid diathesis, uric acid diathesis.
இந்த Uric acid ரத்தத்தில் ரத்தத்தில் உப்பு, ஒரு வகையான உப்பு, அந்த கவுட்டுக்கு ஒரு முக்கியமான கவுட்டை ஏற்படுத்தக்கூடிய உப்பு, அதுக்கு பேர் ஏற்படும். அது வந்து யூரிக் ஆசிட் வந்து லைக்கோபொடித்தில் இருக்குது, அர்டிகா யூரிஸில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதை நீங்கள் எல்லாம் பண்ணலாம். அடுத்து முக்கியமான ரெமடி இந்த யூரிக் ஆசிட், இந்த ஹீமரேஜிக் ரெமடி எது?
ஏழு.
சைனா விஸ்லிகா.
இல்லை.
உஸ்டிலாகோ. உஸ்டிலாக்கோடைய பண்பு என்ன?
Loss of nails and hair.
Hair பூரா உடம்புல எந்த ஹேருமே இருக்காது, உடம்புல எந்த ஹேருமே இருக்காது.
வேற.
So மாதிரி.
ஆமாம், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பெண்ணு வந்தாங்க திருச்சியிலேருந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களுக்கு உஸ்டிலாக்கா கொடுக்க வேண்டியிருந்தது. எந்த ஹேரும் இருக்காது, அவங்களுக்கு விழி நிறைய போகும். இப்படி சில ரெமடிலாம் நல்ல ரெமடிலாம் இருக்குது, பார்த்து.